ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுக்குள்ள AK 64வது திரைப்படத்துல இருந்த ரொம்பவே முக்கியமான ஒரு அறிவிப்பை ஆதிக் ரவிச்சந்திரன் இவங்க வந்து பாத்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது ஷூட்டிங் எப்போது எந்த தேதியில நடைபெற போகுது அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு சில அறிவிப்பு வந்து பாத்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இதை பத்தி நம்ம வீடியோ கிளிப்பை டீட்டெயிலா வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி குட் பேட் அக்லி திரைப்படத்தை தொடர்ந்து தற்பொழுது AK 64வது திரைப்படத்தையும் ஆதிக் ரவிச்சந்திரன் இவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா இயக்க போறாங்க. ஸோ அதிகாரப்பூர்வமாக வந்து பாத்தீங்கன்னா சொல்லிட்டாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, AK 64வது திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடமே, அதாவது நவம்பர் அல்லது டிசம்பர் மாதத்தோட முதல் வாரத்துல தொடங்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. இந்த நிலையில தற்பொழுது அடுத்த வருடம், அதாவது 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் ஷூட்டிங் ஆரம்பமாகும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு திரைப்படத்தோட முன் தயாரிப்பு பணிகள் முடிவுக்கு வந்துவிட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அனைத்து வேலைகளுமே விறுவிறுப்பாக நடைபெற்று வருது. அதாவது ஏகே சாரோட கார் பந்தயங்கள் முடிவடைந்தவுடன் பிப்ரவரி மாதத்துல ஷூட்டிங்கை தொடங்க போறாங்க. அதனை தொடர்ந்து இன்னொரு முக்கியமான அப்டேட் வந்து பாத்தீங்கன்னா வெளியாக போகுது. அதாவது AK 64வது திரைப்படத்தோட முதல் அறிவிப்பிலேயே ரிலீஸ் தேதியையும் வெளியிட படக்குழு திட்டமிட்டிருக்கிறாங்களாம். தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து நிறைய முக்கியமான அறிவிப்பெல்லாம் வெளியாக போகுது. ஸோ பிப்ரவரி மாதத்துல ஷூட்டிங் ஆரம்பிக்க போறாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.